மயிலாடுதுறையில் வெளிமாநில தொழிலாளர் வருகையை முறைப்படுத்தி 80% வேலையை உள்ளூர் தொழிலாளர்களுக்கு கொடுக்கும் வகையில் தனி சட்டம் இயற்ற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஏஐடியூசி கட்டட தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறையில் தொழிலாளர்கள் நலவாரிய அலுவலகம் முன்பு ஏஐடியூசி கட்டட தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. மாவட்ட பொதுச் செயலாளர் ராமன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் வாரிய முடிவுகளை வாரியமே நிறைவேற்ற தன்னாட்சி அதிகாரம் வழங்கிட வேண்டும், ஓய்வூதியம் 2000 வழங்கி மனு அளித்த அனைவருக்கும் வீடு அளித்து வீடு மானியம் 4 லட்சத்திலிருந்து 10 லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும், வெளிமாநில தொழிலாளர்கள் வருகையை முறைப்படுத்தி 80% வேலையை உள்ளூர் தொழிலாளர்களுக்கு கொடுக்கும் வகையில் தனி சட்டம் இயற்ற வேண்டும், அனைத்து பண பயன்களும் மனு அளித்த உடனேயே வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி ஏராளமான தொழிலாளர்கள் கோஷங்களை எழுப்பினர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.